பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கோவையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் அண்ணாமலை அவர்கள் பல்வேறு பகுதிக்கு சென்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக வியாழக்கிழமை தண்ணீர் பந்தல் சாலையில் உள்ள கருப்பராயன் கோவிலில் தனது பிரச்சாரத்தை துவங்கி பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து இரவு ஏழு மணியளவில் பீளமேடு, பீளமேடு புதூர், ஆவாரம்பாளையம் ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் ஆவாரம்பாளையம் பகுதி நாற்பதாவது வார்டு மண்டல தலைவர் ஆனந்தகுமார் தலைமையில் பட்டாசுகள் வெடித்தும் மலர் தூவியும் மேளதாளங்கள் முழங்க மிக பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் கோவை மண்டல துணைத் தலைவர் சரவணன், பொருளாளர் செந்தில்குமார், அரசு தொழில்துறை மாசாணிக் சரவணன் மற்றும் பாஜக கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் நடக்காத ஒரு விஷயம். இத்தனை நேரம் காத்திருந்து வரவேற்பு கொடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும், மழலை செல்வங்களுக்கும், இல்லத்தரசிகளுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிங்க. ஒரு போட்டோ அப்படியே அப்படியே கை கொடுங்க, கை கொடுங்க, அப்படியே கை கொடுங்க. மெதுவா போகலாம், மெதுவா போலாம். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே, சகோதரர்களே. ஆயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வந்து கொண்டே.